அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரபியுல் அவ்வல் மாதம், இந்த மாதத்தில்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிறந்த மாதம். ரபியா என்று சொன்னாலே அதற்கு ஒரு அர்த்தம் வசந்தம் என்று பொருள். ஆம், இந்த மனித சமுதாயத்துக்கு வசந்தமாக பிறந்த அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லி காண்பிக்கின்றான். வரஃபஅனா லக திக்ரக், நபியே உம்முடைய புகழை நாம் உயர்த்துவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆம், உலகெங்கும் மேலோங்கி என்ன அவருடைய பெயரை எல்லா பகுதியிலும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரே தூதர் யாருன்னு சொன்னால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாங்கோசையும் மூலமாக இருபத்தி நாலு மணி நேரம் ஏதோ ஒரு திசையில ஒலித்து கொண்டே இருக்கின்றது அல்லாஹ்வின் தூதருடைய அந்த பேர். அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் எப்படி நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காண்பிக்கின்றான். குல், நபியே இந்த மக்களுக்கு சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தேனோ, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினேனோ அது போல நீங்கள் வாழ வேண்டும், என்னை பின்பற்ற வேண்டும், என்னுடைய சொல் செயல் அங்கீகாரம் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்க வேண்டும் என்று இந்த மக்களிடம் நீங்கள் சொல்லுங்கள். அப்பொழுதுதான் யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வயகஃபிர் லக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காண்பிக்கின்றான். ஆம், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லுன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிம் தஸ்லீமா. அல்லாஹ் இந்த நபியேக்கு ஸலவாத் சொல்கின்றான், மலக்குகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், மூமின்களே நீங்களும் இந்த நபிக்கு ஸலவாத் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரை கேட்டாவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் அருள் பொழிவானாக, அவர்களுக்கு சாந்தி சமாதானத்தை உண்டாக்குவானாக என்று அந்த பிரார்த்தனை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். ஆம், அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் எல்லாத்தை விட அதிகமாக நாம் நேசிக்கக்கூடிய ஒரு தூதர் யார் என்று சொன்னால், ஆம், அதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதன் மூலமாக அவருடைய அவர்கள் சொன்ன சொல் செயல் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிப்பதன் மூலமாகவே நாம் வெற்றி காண முடியும். வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.